ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சம்மர் ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கீரை இலை வச்சுட்டு நம்ம ஒரு லெமன் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இது செமையாக இருக்கும். இது ஏன் இப்படி ரெட்டாக இருக்குதுன்றது நீங்கள் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கும்போது தான் தெரியும். இது நமக்கு வந்துட்டு எல்லாமே வந்து இயற்கையாக செய்கிற ஒரு ஜூஸு தான் இது. இதில் எதுவும் கெமிக்கலோ இல்லை கலரோ எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது எப்படி செஞ்சேன்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். செமையாக இருக்கும். இதே தான் நம்ம வந்து ஐஸாகவும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது லெமன் ஜூஸாகவும் மட்டும் கிடையாது. இது வந்து நம்ம கிரேப்பு ஐஸு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யுறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது தான் இந்த கீரை. இது நான் வந்து இது கேரளாவுக்கு வந்திருக்கேன் நான் எங்கள் வீட்டுக்காரோட வீட்டுக்கு, மாமியார் வீட்டுக்கு. அப்போ வந்தபோது இந்த கீரையை பார்த்தேன். இந்த கீரையை வச்சுட்டு நம்ம என்ன செய்யலான்னு யோசித்தேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, சரி இது வச்சு நம்ம ஒரு ஜூஸ் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த சிகப்பு கீரை வந்து நான் இது எங்கள் மாமியாரோட இதில் இருந்ததால் எடுத்தேன். அந்த தோட்டத்தில் இருந்ததால் அதை எடுத்து இந்த இலையை மட்டும் நான் பறிச்சுக்கிட்டேன். பறிச்சுக்கிட்டு இப்போ நம்ம இதை எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு 2-3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டுட்டு இந்த கீரையை நம்ம நல்லா கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் எல்லாத்தையும் கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ கலர் மாறிடுச்சு பாருங்கள். பாருங்கள், தண்ணி எவ்வளோ கலர் வந்துடுச்சு பாருங்கள். அந்த பீட்ரூட் கலர் வந்துடுச்சு பாருங்கள். இந்த இலை அவ்வளோ நல்லதுங்க, நம்ம உடலுக்கு ரத்தத்தை கொடுக்குற இலை இது. இப்போ நம்ம இதில் இருக்கிற எல்லா இலையும் நம்ம எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து எலுமிச்சை பழத்தை ஒரு 2 எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சிக்கினேன். நம்ம பிழிஞ்சிட்டு இந்த தண்ணி வந்து நம்ம வடிகட்டி அந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் நல்லா பிழிஞ்சு வச்சுட்டு இப்போ இந்த கொதித்து வச்சுருந்த நம்ம வடிகட்டி வச்சுருந்த அந்த தண்ணியில் சர்க்கரை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். அதுலேயே இந்த லெமன் பிழிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சர்க்கரையை நல்லா கரைஞ்சி வரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மொத்தத்தையும் நல்லா வடிகட்டிட்டு இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சேவிங் கிளாஸில் நம்ம வந்துட்டு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த லெமன் ஜூஸை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டா சூப்பரான ஒரு லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பார்க்குறோம் பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன சின்ன டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம வந்து டீ குடிக்கிற டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த டம்ளரில் நம்ம வந்துட்டு ஐஸை வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், ஊற்றி வச்சாச்சு ஐஸுக்கு. நம்ம பாருங்கள், சூப்பரான ஒரு கீரை வச்சுட்டு நம்ம ஒரு லெமன் ஜூஸ் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். செம்ம செம்ம சூப்பராக இருந்ததுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த கீரைக்கு ஒரு இனிப்பு தன்மை இருக்குது, இந்த எலுமிச்சை பழத்துக்கு ஒரு புளிப்பு தன்மை இருக்குது. இது ரெண்டும் மிக்சிங் ஆகி வரும்போது அது ஒரு புது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இனிப்பும் புளிப்பும் சேர்ந்து ஒரு சூப்பராக இருந்ததுங்க, செம்மையாக இருந்ததுங்க. இது நான் சும்மா தான் ட்ரை பண்ணேன். அதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடச்சிருக்குது இதில். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதை நான் ஐஸ் ரெடி பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வைக்கிறதுக்குள்ளே, நான் ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்க்கறதுக்குள்ளே பசங்களாம் எடுத்து அதெல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. அதனால் அந்த ஐஸை நான் உங்களுக்கு காமிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.